வணக்கம். தமிழரின் வீர விளையாட்டு, ஆம், ஜல்லிக்கட்டு தான். ஜல்லிக்கட்டு ஏன் இவ்வளோ பிரபலம் தெரியுமா? இதுக்கும் முக்கிய விதிமுறைகள் உண்டு. இது ஒரு விளையாட்டு மட்டுமல்ல, பழமையான தமிழர் பாரம்பரியம். அதை தெரிஞ்சிக்க வாங்க சேனலுக்கு போகலாம். ஜல்லிக்கட்டுனாலே நம்ம மனசில் வர்றது தைரியம், பாரம்பரியம். ஜல்லிக்கட்டு ஒழுக்கம், கட்டுப்பாடு, பொறுப்பு சேர்ந்த ஒரு கலாச்சாரம். இது பாதுகாப்பாகவும் முறையாகவும் நடக்க சில முக்கிய விதிமுறைகள் இருக்குது. முதலில் ஜல்லிக்கட்டில் கலந்து கொள்ளும் வீரர்கள் அனைவரும் பதிவு செய்யப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வயது வரம்பு, உடல் தகுதி இவையெல்லாம் சரிபார்க்கப்பட்ட பிறகே வாடிவாசலுக்குள் அனுமதிப்பார்கள். மது அருந்தியவர்கள் அல்லது மனநிலை சரியில்லாதவர்கள் விளையாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது. ஒரு நொடிப்பிழை உயிருக்கு ஆபத்தாக மாறும். ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் மாடுகள் மிகவும் முக்கியம். இவை அனைத்தும் முன்னதாக மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டிருக்க வேண்டும். காயமுள்ள மாடுகள், நோயுற்ற மாடுகள், கர்ப்பமான மாடுகள் அனுமதிக்கப்படாது. மாடுகளை எந்த விதத்திலும் காயப்படுத்தக்கூடாது. அடித்தல், குத்துதல், வாலை பிடித்து இழுத்தல், கண்ணில் எரிச்சல் தரும் பொருட்களை தடவுதல் இவையெல்லாம் கடுமையாக தடை செய்யப்பட்டவை. ஒரு வீரர் மாட்டை பிடிக்க அனுமதிக்கப்பட்ட நேர வரம்பு மட்டுமே உபயோகிக்க வேண்டும். அதற்கு பிறகு உடனே விலகிவிட வேண்டும். இதுவே விதி. பார்வையாளர்கள் பாதுகாப்பு வளையத்துக்குள் நிற்க வேண்டும். ஆர்வத்தில் மைதானத்துக்குள் ஓடுவது உயிருக்கு ஆபத்து. பாதுகாப்பு ஏற்பாடுகள் பற்றி பேசினால் மருத்துவ குழு, ஆம்புலன்ஸ், முதல் உதவி வசதி அனைத்தும் கட்டாயமாக இருக்க வேண்டும். வீரர்களுக்கான பாதுகாப்பு உடை, ஹெல்மெட் போன்றவை உயிர்காக்கும் கவசங்கள். நினைவில் வையுங்கள் நண்பர்களே, ஜல்லிக்கட்டு என்பது மாட்டை அடக்குவது அல்ல, மாட்டை மதிப்பது. விதிகளை பின்பற்றினால்தான் இந்த பாரம்பரியம் அடுத்த தலைமுறைக்கு பாதுகாப்பாக செல்லும். ஜல்லிக்கட்டை நேசிப்போம், விதிகளை மதிப்போம், பாரம்பரியத்தை பாதுகாப்போம். பொறுப்புடன் நடந்தால்தான் வீரமும் பாரம்பரியமும் ஒன்றாக வாழும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.